மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
கிட்டத்தட்ட நீங்கள் கொடுக்க அந்த முதல்ல ஒரு ஏழு மாதத்திற்கு நீங்க கொடுத்தீங்க. அப்ப ஏழாயிரம் கோடி, அப்ப ஒரு லட்சம் ஒரு கோடி குடும்பத்துக்கு தான் கொடுத்தீங்க. அப்ப ஏழாயிரம் கோடி.
ஆஹா, ஓப்பனிங்கே நமக்கு ஒரு கூட்டம் ஆயிருச்சு. கேப்ல புகுந்து கடாவை வெட்டுறான் கொய்யால சினேக்கு.
மரியாதைக்குரிய அண்ணன் சபாபதி அவர்கள் சொன்னார், சபாபதி அவர்களுடைய மனைவி ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு மாதத்தை ஓட்டி விடுவாரா? இந்த கேள்விக்கு அவரிடம் பதில் இருக்கிறதா?
மாதந்தோறும் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்றது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது ஒன்று. எங்களை மாதிரி வேலையில்லாத பட்டதாரி பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த திட்டம்.
நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கூலி தொழிலாளி. முதியோர் பணத்துக்கு எழுதி போட்டோம், ரெண்டு பேரும் வரல. திமுக ஜெயிச்சு வந்தால் ஒரு இல்லத்தரசிக்கு ஆயிரம் ரூபா தரேன் இருக்காங்க. ஜெயிச்சு வந்தால் நல்லது. கொடுத்தா குடும்ப செலவுக்கு கொஞ்சம் நாங்கள்
மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருங்கிறது ரொம்ப மகிழ்வா இருக்கு. அந்த சந்தோஷத்தை எப்படி பகிர்ந்துக்கிறதுனே தெரியாத அளவுக்கு இருக்கு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஒரு உண்மையிலேயே ஒரு ஆகச் சிறந்த ஒரு அறிவாளி ஒரு பசிக்கு மீனை கொடுப்பானா, மீன் பிடிக்க கற்றுத் தருவானா? பதில் சொல்லுங்க.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
ஏழு ஏழாயிரம் கோடி உங்கள் கைகளில் இருக்கிறது என்றால் ஒரு வட்டம் இருக்கிறது, ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு உட்பட்ட ஒரு வட்டம் இருக்கிறது, அல்லது ஒரு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்கிறதுன்னா அங்க நிலம் வளம் சார்ந்த குறு தொழில்களை உருவாக்கி ஒரு நாளொன்றுக்கு ஐநூறு ரூபாய் உழைப்பிற்கேற்ற சம்பளம் கொடுப்பது சரியா, அல்லது ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஓட்டிற்கான முன்பணமாக லஞ்சம் கொடுப்பது சரியா?
ஐயோ வாடுறா, யோ நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
நீங்க கேட்டதுனால ஒரு ஒரு கேள்வி நீங்க கேட்டதுனால
முடிச்சுக்கிறேன். நிறைவு பெறல நிறைவு பெறல நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல, இந்த கேள்விக்காக ஒரு நீங்க கூடுதல் விளக்கம் தரலாம். இது பொதுவாக பேசப்படுறது வந்து மீன் பிடிக்க வந்து கற்றுக் கொடுங்கள், மீனை கொடுக்காதீங்கன்னு. அமர்த்தியாசன் என்ன சொல்றாருன்னா, மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவன் உயிரோட இருக்கணும், அவனுக்கு மீன் கொடுக்கணும்.
எழுபது ஆண்டு காலமா தான் கற்றுக் கொடுக்குறீங்க.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் பேசுறார்.
அமர்த்தியா சென் அவர்கள் வந்து அந்த குறுகிய காலத்திற்காக சொல்லியிருப்பாங்க.
இல்ல, குறுகிய காலத்துக்கு இப்ப எழுதுனது, இப்ப இப்ப எழுதுனது ஐந்து ஆண்டுக்கு
ஐம்பது ஆண்டுகளுக்கு எழுதுனதுக்கு நான் சொல்லல. ஒரு குறுகிய காலம், அவன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்ள ஒரு ஆறு மாத காலம் ஆகும் அல்லது ஓராண்டு காலமாகும். அந்த காலம் வரைக்கும் அவன் பசியோடு இருக்க வேண்டாம் என்பதற்காக மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கலாம். இல்லையா? முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு இப்பதான் நீங்க வந்து மீன் பிடிக்க நாங்க மீனை பசியா இருக்க கொடுக்குறோன்ற எவ்வளவு பெரிய ஒரு குதர்க்கமான பதில் இது.
வாய மூடுறா நாயே, அறிவு கெட்டவனை நிதானமா தான் பேசுறியா நீ? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினேன் நான் கொலகாரியாவே ஆயிருவேன்.
நான் ஒன்றை சொல்லுகிறேன், இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை விமர்சிக்கணும் அப்படின்றது இல்ல. எங்களுக்கான ஒரு எண்ணம் என்ன, இந்த ஆயிரம் ரூபாய் காசு எங்கிருந்து வருது?
எங்கிருந்து வருது?
அடடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
போக்குவரத்து துறை கடன்ல இருக்கு, போக்குவரத்து துறை கடன்ல இருக்கு, மின்சாரத்துறை கடன்ல இருக்கு. இன்னும் அரசினுடைய துறை சார்ந்த நிறுவனங்கள் முறையாக நடைமுறைப்படுத்த முடியாத அளவிற்கு கடன் இருக்கு. ஒரே ஒரு துறை மட்டும் நாற்பத்தையாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்துவதற்கு ஒரு துறை இருக்கு. அது துறைக்கு பேர் என்ன தெரியுங்களான்னு? மதுவிலக்கு துறை.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
ஆனா மது விற்பனை துறை அது பேரை தயவு செஞ்சு மாத்துங்க, மாத்து, எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. மது விலக்கு துறை.
ஷானவாஸ்.
இருங்க இருங்க, அந்த துறையிலிருந்து நாற்பத்தையாயிரம் கோடி எங்கிருந்துங்க வருது? எங்கிருந்து வருது? வான பிச்சுக்கிட்டு கொட்டுதா?
கடவுளே, உன்னை பெத்தெடுக்குவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும். தருதல தருதல.
தனிநாட்டில் நாம் தீர்மானித்து பேசுவதை போல சிந்திப்பதை போல நாம பேச முடியாது, சிந்திக்க முடியாது. எல்லா மாநிலங்களும் எப்படி இருக்கு, அதுல தமிழ்நாடு எப்படி இருக்கு என்றுதான் நாம ஒப்பிட்டு பார்க்கணும்.
இது வரைக்கும் நீங்க எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம், ஆனா இங்க ஒழுங்கா மரியாதையா நடந்துக்கிறணும்.
எல்லா மாநிலங்களுக்கும் நிதி கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு, குறிப்பாக வடமாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு, தமிழ்நாடு எது கேட்டாலும் தர மறுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போதுதான் இந்தியாவிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு.
ஒரு யானைய வந்து பூனை உரசி பார்க்கணுங்கிறத நினைக்கும் போது என்னால என்னுடைய ரத்தம் கொதிக்குதே.
இந்தியாவிலேயே ஒரு ஆணையின் மூலம் பழுதடைந்திருக்கிற அரசு பள்ளி கட்டிடங்கள் அனைத்தும் இடித்து விட்டு புதிய கட்டிடங்கள் கட்டப்படும், அதற்கு இத்தனாயிரம் கோடின்னு ஒதுக்குன ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
சும்மா ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு ஐம்பது விழுக்காடை எட்டி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான்.
காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இன்னைக்கு வந்து நான் முதல்வன் திட்டம், அதுபோல மாணவிகளுக்கு ஆயிரம், மாணவர்களுக்கு ஆயிரம், முதியோர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு, குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம்னு கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் ரூபாய்க்கு மேல மக்களுக்கு நேரடியாக பணம் போகுது.
பத்திரமா தங்கத்தை போய் சந்தேகப்பட்டனே மாப்பிள, என்ன மன்னிச்சீங்க.
அது மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கணுமா? மீன் பிடிக்க கத்து தான் கொடுக்கிறோம் நம்ம. நம்முடைய ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலான கல்வி முறை என்பது கடைநிலையில் இருப்பவனுக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவனுக்கும் கல்வி மறுக்கப்பட்டவனுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கிற மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கிற கொள்கைதான்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
எத்தனை வருஷம்ன்றாங்க, இன்னும் எத்தனை வருஷம் கத்து கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
ரெண்டாயிரம் ஆண்டு கால போராட்டம் சார், ஐம்பது வருஷத்துல தீக்கணும்னு சொல்றீங்க நீங்க. இதைத்தான் அவங்க சமூக நீதியா இடஒதுக்கீடு சொல்றாங்க.
எவ்வளவோ கெட்டிக்காரத்தனமா இருந்து இந்த வகையில் நான் ஏமாந்துட்டேன். எப்படி? ஆறு நாய்க்கு தான் மாப்பிள பிஸ்கட் பொண்ணு, இது லோக்கல் பார்ட்டி, ரெண்டு எலும்பு துண்டு வீசி இருந்தா கப்பு நடங்கிருக்கு.
அப்ப அடுத்த ஐந்து ஆண்டுகளே தீர்க்க முடியாது.
இடஒதுக்கீட்டுக்கு அவர்கள் இதைத்தான் கேட்கிறார்கள். சனாதனிகள் இடஒதுக்கீடு குறித்து என்ன கேட்கிறாங்க? எத்தனை வருஷத்துக்கு இடஒதுக்கீடு கொடுப்பீங்க?
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
எத்தனை வருஷத்துக்கு இடஒதுக்கீடு இது எப்ப முடிவுக்கு வரும்? இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐந்து ஆண்டுலயே அடுத்து நிறைவு பெற வாய்ப்பு இல்லை. அதானே தங்களின் வாக்குமூலம்.
வேண்டாம், அவருக்கு புள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேர் வச்சு.
இது ஒரு தொடர் போராட்டம். நான் என்ன சொல்றேன், கல்விக்கு எல்லா வகையிலும் நாம வந்து ஒரு கட்டணம் இல்லா கல்வி, அரசு கல்வி, கட்டாய கல்வி, தாய்மொழி வழி கல்வி என்று கல்வியில ஒவ்வொரு புதிய புதிய முன்னெடுப்புகளை எடுத்து நகர்வை கொடுத்து எந்த ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவங்க வந்து கல்விக்கு வர முடியாம, கல்விக்கூடத்துக்கு வர முடியாம போயிடக்கூடாதுன்னு சொல்லி முனைப்பு காட்டுறோம்ல, இது போல காட்டக்கூடிய இன்னொரு மாநிலத்தை காட்டுங்க, நம்ம விவாதிக்கலாம்.
ஐயோ, நான் அந்த விளையாட்டுக்கே வரலப்பா. நான் சொல்ல வந்ததே வேற.
என்ன?
இப்பயாச்சும் நான் சொல்றதை கேட்டானே அப்பாடா.
இந்தியாவிலேயே ஒரு ஆணையின் மூலம் பழுதடைந்திருக்கிற அரசு பள்ளி கட்டிடங்கள் அனைத்தும் இடித்து விட்டு புதிய கட்டிடங்கள் கட்டப்படும். அதற்கு இத்தனாயிரம் கோடின்னு ஒதுக்குன ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா அடிக்கிற அடி பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு போனானே. ஏன் இந்த மாதிரி அடிக்காத, நான் கொலைகாரன்.
இன்னொரு பக்கம் மாணவருக்கு ஆயிரம். ஏன் கல்வி கட்டணத்தை நீங்க குறைக்கவே இல்லை? தனியார் கல்லூரிகள் பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை ஜெயில் கட்டுறதுக்கு இருக்கிற காசை பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட இல்ல. அப்ப குற்றவாளிகள் பெருகிட்டாங்க, மாணவர்கள் குறைந்து கொண்டே வர்றாங்க. இதுதான் யதார்த்தம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்.
இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு ஐம்பது விழுக்காடை எட்டி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இன்னைக்கு வந்து நான் முதல்வன் திட்டம், அதுபோல மாணவிகளுக்கு ஆயிரம், மாணவர்களுக்கு ஆயிரம், முதியோர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு, குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம்னு கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் ரூபாய்க்கு மேல மக்களுக்கு நேரடியாக பணம் போகுது.
உங்களுக்கு நல்ல சோறு வேணும்னா அடுத்த பட்டிக்கு வாங்கடா, நான் கொடுக்குறேன்டா.
தமிழ்நாடு போல் தமிழ்நாடு போல் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கிற, சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுக்கிற, மொழி உரிமைக்கு முன்னுரிமை கொடுக்கிற, மாநில தன்னாட்சிக்கு முன்னுரிமை கொடுக்கிற அந்த கொள்கையை விடாப்புடியாக பேசுகிற, அதில் உறுதியாக நிற்கிற ஒரே ஒரு மாநிலத்தை காட்டுங்க, தாராளமா விவாதிக்கலாம்.
தங்க வரதராஜன்
எல்லாம் மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பாரு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
அவங்களும் இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல் தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. இப்ப அவங்க அவங்களோட இருக்கிறாங்க, என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு தெரியல. இதுதான் உண்மையிலேயே மக்கள் நலம் சார்ந்த கொள்கையா அல்லது கூட்டணியான்ற ஒரு கேள்வியை வச்சுட்டு,
ஓஹோ, ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
அடுத்து என்ன சொல்ற? ஒரு நிமிடம் நான் பேசி முடிச்சு.
இல்ல இல்ல அவங்க முடிச்சாச்சு.
இருங்க.
நீங்களும் ஒரு காலத்துல எங்க கூட இருந்தீங்க.
சரி, அவங்க பேசி
என்றைக்கு ஐயா திமுகவோடு இருந்தது?
சரி,
நாம் தமிழர் கட்சி என்றைக்கு திமுகவோடு இருந்தது? ஒரு நிமிடம் இருங்க.
அதையும் சொல்லுங்க.
இந்த மூணு நிமிடம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்கும்ன்றதுதான் கேள்வி.
தமிழனுக்கு சாதகமா இருக்குங்க.
ஐயோ.
ஐயோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.